முன்னோர்கள் சாபம் இருக்கும் அறிகுறிகள். எனக்கு எங்களுடைய முன்னோர்களோட சாபம் இருக்குங்க. என்ன அறிகுறி? முதல்ல முன்னோர்கள் சாபம் எப்படி உருவாகுது, நான் அறிஞ்சதை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க. முன்னோர்கள் சாபம் எப்போது உருவாகும் அப்படின்னா, செய்ய வேண்டிய கடமையை சரியா செய்யலை, அந்த அவங்கள நாம சரியா முறையா நாம வணங்கலை நினைக்கல அப்படின்னா முன்னோர்கள் சாபம் வர வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் ஒரு சில முன்னோர்கள் ஆத்மாக்கள்லாம், எப்பா என் பிள்ளை எனக்கு கெட்டதே செஞ்சாலும் என்னை வணங்கவே இல்லாட்டினாலும் நானும் என் பிள்ளைக்கு நல்லதுதானப்பா செய்வேன்னு இருக்கிற வெறும் ஆத்மாக்கள்லாம் நிறைய இருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்களெல்லாம் வந்து தோஷம் அந்த சாபங்கள்லாம் எதுவுமே இருக்காது. ஆனால் இருந்தாலும் ஒரு சில இது போன்ற சாபங்களும் விழ வாய்ப்பு இருக்கு. சரிங்க. இது இல்லாம முன்னோர்கள் சாபம் உருவாக காரணம் என்ன தெரியுங்களா? இப்ப நான் இருக்கேன், என்னுடைய என்னுடைய தந்தை இருக்காரு. என்னுடைய தந்தையை நான் சரியா பராமரிக்காம, என்னுடைய தந்தையை அந்த கடைசி காலகட்டத்தில் நான் தேவையானதை செய்யாம, அவரை பல வேதனைகளுக்கும் பல கஷ்டங்களுக்கும் பல கண்ணீர்களுக்கும் பல கருமாயங்களுக்கும் பல ரண வேதனைகளுக்கும் கொடூரமான ஒரு நிலையை அவர் வேதனையை அவர் அடைஞ்சிருந்தாரு அப்படின்னா, அவர் அந்த உயிரோடு இருக்கும்போதே என் பிள்ளை இருந்துமே என்னைய சரியா பார்க்காம கவனிக்காம விட்டானே அப்படின்னு அவருடைய அந்த துடிப்பானது அந்த இடத்துல சாபமா மாறிடும். இதுதாங்க, இதுதான் அடிப்படை ஆரம்பம். இதுதான் வந்து முன்னோர்கள் சாபங்கள் உருவாக காரணம். சரி, இது ஒண்ணு. இது இல்லாம முன்னோர்கள் சாபம் எப்படி, அதனுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னா, என்னுடைய என்னுடைய அப்பா இல்ல, என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டன், என்னுடைய முப்பாட்டன், அவங்க அவங்க ஒரு சில விஷயங்களை எனக்கு தெரியப்படுத்தி, அந்த ஒரு சில விஷயங்களை நான் உதாசீனப்படுத்தி, அந்த அவங்க சொன்ன விஷயங்களை நான் சரிவர என்னுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நான் சரியா கொடுக்காம இருந்தாலும் அது சாபமா இருக்காது, ஒரு சின்ன ஒரு கோபதாகமா மாறும். சரிங்க. இது சரி. முன்னோர்கள் சாபம் என்ன பண்ணும்? முன்னோர்கள் சாபம் நம்மளை என்ன பண்ணும்? நம்ம நமக்கு எப்படி பாதிப்பை கொடுக்கும்? முன்னோர்கள் சாபம் வந்து நமக்கு என்ன அப்படின்னா, ஒரு விருத்தியை கொடுக்காதுங்க, ஒரு விருத்தியை கொடுக்காது. ஏதாவது ஒரு வகையில ஒரு கஷ்டங்களை ஒரு கஷ்டங்களை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே சமயம் நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய குலதெய்வத்தோட பார்வையுமே முழுமையாக நமக்கு கிடைக்கிறதுக்கு அதுக்குமே தடையா இருக்கும். குலதெய்வத்தோட பார்வை கிடைக்கணும்னா என்ன என்ன பேரன்பு, சத்தியம், உண்மை, நேர்மை, பந்த வாசம், இதுதான் குலதெய்வத்தோட அருட்பார்வை கிடைக்கணும்னா அந்த அருட்பார்வை அது அது போன்றது நம்ம முன்னோர்கள்ட்ட இல்லை அப்படின்னா அந்த அருட்பார்வையே நமக்கு குறையும்.
சரிங்க, பாதிப்பு என்ன? குலதெய்வத்தோட இந்த அருட்பார்வை குறையும் போது நமக்கு நடக்க வேண்டிய எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்காது. கெட்டதே நடந்தாலும் அதை நல்லதா மாத்தி கொடுக்காது. சரி, இது பாதிப்பு. இது இல்லாம பித்ரு தோஷங்கள்னு சொல்லுவாங்க. அந்த தோஷங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில குழந்தைகள் ஒரு சில குழந்தைகள் பிறந்து அந்த குழந்தைகள் சரியாக வளர்ச்சி அடையாம அந்த குழந்தைகள் அவங்களுக்கு தேவையானது இல்லாம ஒரு ஒரு குறையாக ஒரு சில குழந்தைகள் இருந்தாலும் அந்த முன்னோர்கள் தோசை இருந்தாலும் அதுவும் ஒரு சில அறிகுறிகளாக இருக்கும். சரிங்க, இது இல்லாம முன்னோர்கள் தோசை, முன்னோர்கள் விட்டு முன்னோர்களுடைய சாபம் வந்து நம்மளை எது மாதிரியான பாதிக்கும் அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, ஆஹ் எனக்கு என்னைய காத்து நிற்கிறது ரெண்டு சக்தி தான். நான் அறிஞ்ச நான் உணர்ந்த சக்தி ரெண்டு சக்தி பெரும்பாலும் என்னவா இருக்கும்னா என்னுடைய குலதெய்வம், இன்னொன்று என்னுடைய முன்னோர்கள். அமாவாசை பௌர்ணமி அமாவாசைக்கு நான் என் சாமியை என்னுடைய என்னுடைய இறந்தவர்களை முன்னோர்கள் நான் நினைச்சு நான் வணங்குறேன் பார்த்தீங்களா, அதுவே எனக்கு ஒரு சக்தி என்னை காத்து நிற்கும். அது இல்லாமல் என்னுடைய குலதெய்வ சக்தி மலை போல நிற்கும். இந்த ரெண்டு விஷயத்துல குலதெய்வ சக்தி கிடைச்சாலும் அந்த முன்னோர்கள் சக்தியானது என்னை காத்து நிற்கிறது இருக்காது. அது எனக்கு கிடைக்காது, நான் கிடைக்க பெற மாட்டேன். சரிங்க, இது இல்லாம வேற மாதிரியான பாதிப்புகள் என்ன அப்படின்னா, அதாவது எப்படி சொல்லுவோம்னா அந்த இன விருத்தின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, தலைமுறை தலைமுறையா வர்ற அந்த இன விருத்தி, அதாவது பாட்டேன் தாத்தேன் அப்பேன் மகேன் புள்ள பேரேன்னு அப்படி போற அந்த விருத்தியானது தோஷங்கள் அதிகமாக இருந்தாலும் அந்த விருத்தியும் அந்த இடத்துல ஒரு சில ஆஹ் எப்படி சொல்றதுன்னா அது தடங்களா அந்த விருத்தி விருட்சமா இல்லாம போகவும் வாய்ப்பு இருக்கு. அதாவது இன்னைக்கு நான் ஏன் முன்னோர்கள் சாபங்கள் அதனுடைய அறிகுறிகள் நாம செய்யறது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த தவறை இப்ப இருக்கிற காலத்துல யாரும் செய்யக்கூடாதுங்க. அதாவது நம்மளை வளர்க்கிற தாய் தந்தையரை அவங்க நல்லா இருக்கும்போது நாம எதுவுமே செய்ய வேண்டிய அவசியமே இல்லைங்க, எல்லாமே அவங்க பார்த்துக்குருவாங்க. ஆனா அவர்கள் எப்போது அவர்களால் முடியாமல், அவர்களால் எழ முடியாமல், அவர்களால் உண்ண முடியாமல், அவர்களால் அவர்களுடைய உட உடம்பை பராமரிக்க முடியாமல் இருக்காங்களோ அப்ப நாம செய்யற திருப்பணி தாங்க தெய்வத்துக்கு செய்ய திருப்பணி. அதை செஞ்சோம்னா நம்மளுடைய கர்மாக்கள் பழி பாவ தோஷங்கள் இருந்தா கூட மாறிடுங்க. அதனாலதான் இதை நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முன்னோர்கள் சாபங்கள் இருக்கு, இது மாதிரி ஒரு சில குறைபாடுகள்லாம் இருக்குது, இதை எப்படி சரி பண்ண முடியும்? இதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா இடைவிடாது அந்த முன்னோர்களை வணங்கணும். அமாவாசை அமாவாசைக்கு வீட்டில் புண்ணிய ஸ்தலங்களில் போய் அங்கே வணங்கி அந்த புண்ணிய ஸ்தலங்கள்ல இருந்து ஏதாவது தீர்த்தம் எடுத்துட்டு வந்து அங்கே தலவாழை இலை போட்டு அந்த இலையில விருந்து வச்சு அவங்கள வணங்குறது ஒண்ணு. அதே சமயம் தன்னால முடிஞ்சவங்களுக்கு தான தர்மம் கொடுத்து தான் முன்னோர்களா நினைச்சு வயசானவங்களுக்கு அதே சமயம் நம்மளால முடிஞ்ச காணிக்கையை கொடுக்கறது ஒண்ணு. இதன் மூலியமாக அந்த முன்னோர்களின் தோஷம், அந்த பித்ரு தோஷம் அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைய வாய்ப்பு இருக்கு. நல்ல கர்மாக்களை அது வந்து அழிக்கிறதுக்கு நாம செய்யற புண்ணியங்கள், நம்ம செய்யற தான தர்மங்கள், நாம வழிபடுற அந்த அமாவாசை வழிபாடு, இது எல்லாம் நமக்கு கை கொடுக்கும். சரிங்க, இது இல்லாம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது எப்படி சொல்ற அப்படின்னா, இது இதே மாதிரியான அந்த முன்னோர்கள் சாபங்கள் இருந்தாலும் இது விலகுறதுக்கு முழுமையா செய்ய வேண்டியதுதான். அமாவாசைக்கு வரதான் தான தர்மங்கள், இருக்கிற காலத்துல தன்னுடைய பெரியோர்களை தாய் தந்தைகளை நல்லா பராமரிச்சு வர்றது, இதுதான் இதுதான் பெரும்பாலும். இதை செஞ்சாலே அது சரியாயிடும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள்ங்கிறது நம்மளுடைய நம்மளுடைய அந்த நம்மளுடைய ஒரே அந்த ரத்தம் அந்த பந்த பாசத்துல ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. நாம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம் செஞ்சாலும் ஒரு கணத்துல அதை சரி பண்ணிடுவாங்க. ஏங்க கொஞ்சம் நம்ம பெத்த புள்ள ஒரு கோவப்பட்டா எவ்வளவு நேரம் அந்த கோபம் த தங்குறீங்க, அதே மாதிரி தான் அந்த விஷயங்களை நாம சரியா நாம செஞ்சுட்டோம், அடுத்து வர்ற காலங்களில் இருக்கிற காலங்களை செஞ்சிட்டோம்னா அது சரியாயிடும். இது இல்லாம இடைவிடாது குலதெய்வங்களோட வழிபாடு, குலதெய்வங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை செய்யறது, குலதெய்வ எல்லையில அன்னதானம், ஒரு திருவிழா நடக்குதா இருக்கிற மக்களுக்கு ஏழை வாழைகளுக்கு அன்னதானம் கொடுக்கறது, அன்னதானத்துக்கு முடிஞ்ச அளவு காசை கொடுக்கறது, இது போன்ற பெரும்பாலான புண்ணிய தானங்கள், இது போன்ற தான தர்மங்கள் நாம செஞ்சாலே முன்னோர்கள் சாபம் விலகும். கஷ்டப்படுற ஏழைக்கு போய் ஏதாவது உங்களால முடிஞ்சதை கொடுங்களேன், அவங்க மன மகிழ்ச்சி அடைய செய்யுங்க, சரியாயிடும். அந்த மன மகிழ்ச்சி வர்ற அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அந்த சந்தோஷம் ஒரு அழகான ஒரு தெய்வ சக்தியா மாறி உங்ககிட்ட இருக்கிற அந்த எதிர்மறை சக்திகளை மாறும்போது அந்த முன்னோர்கள் சாபம் தானா நம்மை விட்டு விலகிடும். அதனால இன்னைக்கு இந்த பதிவுல ஏன் முன்னோர்கள் சாபம் இருக்கு அப்படின்னா, இருக்கிற காலத்துல சாபங்கள் வரக்கூடாது, நமக்கு இருக்கிறதையும் சரியாகணும்னு நம்மளுடைய பெற்ற தாய் தந்தையரை, நமக்கு வயதானவர்களை, நம்மளுடைய உடன் இருக்கும் உறவுகளை நாம் எந்த ஒரு பாரபட்சம் இல்லாம அவங்க கடைசி காலத்துல கூட நின்று அவங்களுக்கு எல்லாத்தையும் சகலமா நாம செஞ்சு கொடுக்கணும். அப்படி செய்யறதுதான் ஆக சிறந்த பெரும் பணி, அதுதான் சரியானதா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்காக இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.